அவசர புத்திக்காரன் ஒருவன் காட்டு வழியே பயணம் செய்தானாம். அவன் போகிற வழியிலே அவனிடம் இருந்த தண்ணீர் எல்லாம் தீர்ந்து போய்விட்டது. நா வறண்டதன் காரணமாக அவனுடைய நடையும் தடுமாறியது. நேரம் செல்ல செல்ல அவனுடைய மனமும் நொந்து போனது. இறுதியாக அவனால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாமல் அப்படியே உட்கார்ந்து விட்டானாம். அதே வழியிலேயே ஒரு துறவியும் வந்தார். அந்த துறவியிடம் கேட்கிறார், கொஞ்சம் ஐயா தண்ணீர் கொடுங்கள் என்று. அந்த தா அந்த துறவி சொன்னாராம், இதோ நீ செல்லக்கூடிய இந்த காட்டு வழியிலே ஒரு ஆறு ஒன்று இருந்தது, நீ அதிலே போய் நீ குடித்துக்கொள் என்று சொல்கிறார். அவனும் அந்த காட்டிலே தேடி தேடி பார்க்கிறான். அந்த ஆற்றை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆறு வறண்ட ஓடையாக மாறி போய்விட்டது. அப்பொழுது மீண்டுமாக துறவியிடம் வந்து, ஐயா அந்த ஆறு வற்றி போய்விட்டது, என்ன செய்வது என்று கேட்கிறார். அதற்கு அந்த துறவியார் சொன்னாராம், இதோ அந்த ஆற்றிலே நீ கொஞ்சமாக நோண்டிப்பார், தண்ணீர் வரும், அதை பருகிக்கொள் என்று சொல்கிறார். இவன் ஒரு அடி தோண்டி பார்க்கிறான், வரவில்லை. அடுத்த இடத்திற்கு சென்று சென்று மீண்டுமாக தோண்டுகிறான், அப்பொழுதும் தண்ணீர் வரவில்லை. கொஞ்சம் தள்ளி போய் தோண்டுகிறான், அப்பொழுதும் வரவில்லை. இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் தோண்டுகிறான், அப்பொழுதும் வரவில்லை. அப்பொழுது மீண்டும் துறவியிடம் வந்து, ஐயா நான் தோண்டி பார்த்து வரவில்லை என்று சொல்கிறார். அப்படியா, சரி வா, நாம் இருவரும் சேர்ந்து தோண்டலாம் என்று கூறுகிறார். இருவரும் சேர்ந்து போய் தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். ஒரு அடி தண்ணீர் வரவில்லை. அவன் மீண்டுமாக இன்னொரு இடத்திற்கு செல்ல ஆரம்பித்தான். ஆனால் துறவியோ இருக்கிற இடத்திலேயே மீண்டுமாக தோண்ட ஆரம்பித்தார். இரண்டு அடி தண்ணீர் வரவில்லை, மூன்று அடி தண்ணீர் வரவில்லை, நான்கு அடி தண்ணீர் வரவில்லை, ஐந்தாவது அடியிலே தண்ணீர் வந்தது. இன்பமாக அள்ளி பருகிறான். அப்பொழுது அந்த துறவியார் சொன்னாராம், தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு இடமாக தோன்றாதே, ஒரே இடத்தில் தோன்றினால் உனக்கு எப்பொழுதும் தண்ணீர் கிடைத்திருக்கும் என்று சொன்னாராம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னுடைய வார்த்தையை கேட்டு செயல்படுபவர் எல்லாரும் பாறையின் மீது வீட்டை கட்டியவர்கள். என்னதான் பெருங்காற்று வீசினாலும் சரி, கடல் கொந்தளித்தாலும் சரி, அல்லது அலைகள் வந்து மோதினாலும் சரி, அந்த வீட்டை யாராலும் அசைக்க முடியாது. காரணம், அதனுடைய அடித்தளம் பாறையின் மீது கட்டப்பட்டது. யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு செயல்படவில்லையோ அவர்கள் எல்லாரும் தங்களுடைய அடித்தளத்தை மணல் மீது கட்டியிருக்கிறார். ஆறு பெருக்கெடுத்து ஓடலாம், புயல் காற்று வீசலாம், ஆனால் கண்டிப்பாக அந்த வீடு அழிந்து போகும். அதனுடைய பேரழிவு மிக பெரிது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் செயல்படாமல் இருந்தால் அவர்களுக்கு அழிவு நிச்சயம் என்பதையும் எடுத்து காட்டுகிறார். தன்னை நம்பி வாழக்கூடிய மக்கள் யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை செயல்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்வது திண்ணம் என்பதையும் எடுத்து காட்டுகிறார். இந்த இரண்டு வகையிலே நாம் எப்படிப்பட்ட வகையினராக இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை பாறையின் மீது அடித்தளமிட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா, அல்லது அதாவது கடவுளுடைய வார்த்தையை செயல்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்கிறதா, அல்லது நம்முடைய அடித்தளம் மணல் மீது கட்டிய வாழ்வாக இருக்கிறதா?
அதாவது கடவுளுடைய வார்த்தையை வெறும் செவ்வனே காதிலே கேட்டுவிட்டு அதை காற்றிலே பறக்க விட்டப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம், செயல்படுவோம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.